தவெக மாநாட்டிற்கு இருக்கைகள் தர முடியாது என ஒப்பந்ததாரர்கள் கூறியதால் கேரளாவில் இருந்து நாற்காலிகள் வரவழைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். சிவராமன், வணக்கம். மாநாட்டு ஏற்பாடுகள் குறித்த விவரங்கள் என்ன? 4 ஒப்பந்ததாரர்கள் நாற்காலிகளை தர மறுத்ததன் பின்னணி என முழுமையான விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். தமிழக வெற்றி கழக மாநாட்டிற்கு இருக்கைகள் தர முடியாது என தற்பொழுது தமிழகத்தை சேர்ந்த ஒப்பந்ததாரர் நிறுவனம் கைவிரித்து விட்டது. இதனால் பார்த்தோம்னால் தமிழக வெற்றி கழகம் அதிர்ச்சி அடைந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த மாநாட்டிற்கு 3 லட்சம் பேர் வருவார்கள் என முன்பு சொல்லப்பட்டது. அதிலுமே கூட 1.5 லட்சம் சேர்கள் இந்த மாநாட்டில் போடப்படும் எனவும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஒரே ஒரு நிறுவனம் மட்டுமே இருக்கைகள் கொடுத்திருந்தது. மீதம் இருக்கக்கூடிய 4 ஒப்பந்ததாரர்களும் இருக்கைகள் தர முடியாது என கைவிரித்து விட்டார்கள். இதை முன்பே சொல்லி இருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது என்று சொல்லப்படுகிறது. உடனடியாக நேற்று அவசர ஆலோசனை மேற்கொண்ட விஜய் அவர்கள் உடனடியாக கேரளாவில் இருந்து இருக்கைகளை கொண்டு வரும்படி அவசர ஆலோசனையை பிறப்பித்தார். உடனடியாக தற்பொழுது கேரளாவை சேர்ந்த நிறுவனம் கை கொடுத்ததனால் தற்பொழுது சற்று நிம்மதி பெருமூச்சானது விடப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களில் விஜய் அவர்களுடைய டீசர் ரோகிணி திரையரங்கில் திரையிடப்பட்ட பொழுது ரசிகர்கள் இருக்கைகளை முழுவதும் உடைத்து விட்டனர். அதே போன்று விக்கிரவாண்டி மாநாட்டிலுமே கூட இருக்கைகள் போடப்பட்டாலுமே கூட யாரும் இருக்கையில் அமராமல் எழுந்து நின்று பார்த்தார்கள். அதே போன்று கூட்ட நெருக்கடியில் இருக்கைகள் சேதமடைய வாய்ப்பு இருக்கிறது. இதனால் தான் தற்பொழுது தமிழகத்தை சேர்ந்த ஒப்பந்ததாரர்கள் யாரும் இருக்கைகள் தர மறுத்துவிட்டனர். இதனால் தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு நடத்துவதில் திடீரென சிக்கல் எழுந்த நிலையில் தற்பொழுது மாநாட்டிற்கு இருக்கைகள் கேரளாவில் இருந்து கொண்டு வந்து இறக்கப்பட்டு தற்பொழுது அதற்கான இருக்கைகளை போடக்கூடிய பணி தற்பொழுது இறுதிக்கட்டத்தில் நடைபெற்று வருகிறது. தற்பொழுது மாநாட்டு மேடை 200 அடி நீளத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்த முன்பு ரேம்பில் பார்த்தோம்னால் 800 அடி ரேம்பில் அவர் நடந்து வரக்கூடிய வகையிலும் அந்த வசதிகளானது தற்பொழுது செய்யப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கான அந்த இறுதிக்கட்ட பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. விஜய் அவர்கள் நாளைய தினம் பேச இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுதே கூட்டம் கூட்டமாக வந்து இந்த மாநாட்டு மேடையை பார்த்து செல்கின்றனர். இதனால் பவுன்சர்கள் பொதுமக்களை மற்றும் ஊடகத்தினை உள்ளே செல்ல அனுமதி மறுத்து வருகின்றனர். இன்றைய தினம் இந்த பகுதியில் பார்த்தோமேனால் கடும் வெயில் கொளுத்தி வருகிறது. 40 டிகிரி செல்சியஸ் வரை கொளுத்துவதனால் நாளைய தினம் தொண்டர்கள் கடும் அவதிக்கு உள்ளாவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சிவராமன், நீங்க இப்ப சொன்னது போல வெயில் கொளுத்தும் சூழலில் ரசிகர்களுக்கு என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு?
அதாவது தற்பொழுது வெயில் கடுமையாக கொளுத்தி வருகிறது. பார்த்தோமேனால் விக்கிரவாண்டி பகுதிகளில் பார்த்தோமேனால் ஒரு சில பகுதிகளில் வீடுகளில் மரங்கள் இருந்தன. அதே போன்று அது கிராமப்புற பகுதிகளால் இருந்ததனால் ஒதுங்குவதற்கு போதிய இடம் இருந்தது. ஆனால் மதுரை மாநாட்டை பொறுத்தவரை பாரபத்தி பகுதி முழுவதுமாக பொட்டல் காடாக இருக்கிறது. எந்த இடத்திலுமே உட்காருவதற்கோ அல்லது நிழலில் ஒதுங்குவதற்கு கூட இடமில்லை. இன்று ஒரு சிலர் பார்த்தோமானால் வெயிலின் தாக்கம் தாங்காமல் அங்கிருந்து உடனடியாக புறப்பட்டு சென்று விட்டனர். நாளை வெயிலின் தாக்கம் இன்னும் அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் ஒரு சில தொண்டர்கள் மயக்கம் அடைவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. இதனால் இந்த பகுதியில் குளுக்கோஸ், பிபி மாத்திரை உள்ளிட்டவை கொண்டு வரப்பட்டு அவசர எமர்ஜென்சி அந்த குழுக்களும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. சுமார் 50 குழுக்கள் வரை அமைக்கப்பட்டிருக்கிறது. அங்கு இந்த அவசர மருத்துவ குழுவினர் தொண்டர்களுக்கு உடனுக்குடன் சிகிச்சை அளிக்கக்கூடிய வகையிலும் ஏற்பாடுகளை செய்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் நாளைய தினம் மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு குளறுபடிகளை எதிர்கொள்ளும் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் தற்பொழுது வரை போலீசார் அந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடவில்லை. தற்போது வரை பவுன்சர்கள் மட்டுமே ஈடுபட்டு வருகிறார்கள். போலீசார் நாளை மட்டுமே பாதுகாப்பு அளிப்பார்கள் என்பதனால் இன்று போலீசார் ஒருவர் கூட அந்த பகுதியில் இல்லாத ஒரு சூழல் நிலவுகிறது. குடும்ப குடும்பமாகவும் அதே போன்று ரசிகர்களும் வந்து செல்வதனால் உடனடியாக போலீசாரை பாதுகாப்பு பணியில் அமர்த்த வேண்டும், ரசிகர்களை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போன்று அந்த சேர்களும் பார்த்தோம்னால் பொது வெளியில் வெட்ட வெளியில் போடப்பட்டிருக்கிறது. இதனால் மேற்கூரை அமைக்கப்படவில்லை. இதனால் நாளைய தினம் என்பது ஒரு சவாலான ஒரு விஷயமாகத்தான் தமிழக வெற்றி கழகத்திற்கு இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.